நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடையிறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி அளவு கொண்ட கிழக்கு பார்த்த வீட்டு மனை விலைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஈரோடு மாநகரத்தில் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாங்க. இந்த நிலம் ஈரோடு மாநகரத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டல் முருகர் கோயிலிருந்து வில்லரசம்பட்டி போகிற வழியில் வெள்ளாளர் காலேஜுக்கு ரொம்ப பக்கத்தில் மகாகவி பாரதியார்னு ஒரு ஏரியா இருக்குங்க. மகாகவி பாரதியார் நகர். அந்த ஏரியாவில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு எண்பதுங்கிற அளவில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்க. நகரத்துக்குள்ளே இருக்கிற நிலம்னு பார்த்தீங்கன்னாவே ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, கவர்மெண்ட் ஆஃபீஸு எல்லாமே பக்கமாக தாங்க இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான அம்சம் கொண்ட நிலம் தாங்க இது. அது போக இது கிழக்கு பார்த்த பூமி கூடங்க. சரிங்களா? ஸோ இது இப்போ விற்பனைக்கு இருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சதுரடியோட விலை ஐயாயிரம் ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்களா, அஞ்சரை சென்ட்டு கிட்ட வருதுங்க. ஒரு சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அஞ்சரை சென்ட்டுக்கு கணக்கு போட்டுக்குங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கா கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிற நேயர்களே, ரொம்ப நன்றிங்க.